பாஸ்கர பட்டாச்சாரியார் அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டார், ராமேஸ்வரத்தில் உள்ளே போய் அவர் ராமநாதரை கும்பிட்டுட்டு வெளியில் வரார். ஒருத்தன் இடையில புகுந்து விட்டான். என்ன கேட்டான், நீங்கள் உள்ளே போனீங்கல்ல? ஆமாம். ராமநாதர் சீதை மணலால் பிடித்த லிங்கம் தானே? ஆமாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கங்காபிஷேகம் ஆகுது? ஆமாம். அப்படின்னா அந்த மணல் கரைஞ்சிருக்கணுமே, கரையாமல் இருக்கியா ஏ ஐயா அது? அப்போ அது மணல் லிங்கம் ஐயா அப்படின்னார். அவர் சிரிச்சுட்டே சொன்னார், ஏன் கரையில்லைன்னு கேட்டான். ஒரு ரெண்டு கிலோ உப்பு கொண்டு வான்னார். என்னையா நான் கேட்குற கேள்விக்கு உப்பு கேட்குறேன், நான் எடுத்துன்னு வா அப்படின்னார். உடனே உப்பு எடுத்து கொடுத்தார். அந்த உப்புனால ஒரு சிவலிங்கம் பண்ணார். சிவலிங்கத்தை பண்ணிவிட்டு அப்படி வச்சுட்டார். நீ போய் இந்த சிவதீர்த்தத்தில் நிறைய எவ்வளவு குடம் உன்னால் தண்ணு கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ ஊற்றி இந்த உப்புலிங்கத்தில் ஊற்றுன்னார். எல்லாத்தையும் ஊற்றிகிட்டே இருந்தான். நூற்றி எட்டு குடம் உங்களை எங்கேயாவது உப்பு கரைஞ்சுதான்னு கேட்டார். இவ்வளோ தண்ணு ஊற்றினியே உப்பு கரைந்திருக்க வேண்டாமா, உப்பு கரைஞ்சுதோன்னு கேட்டார். கரையலை. நான் சாதாரணமான ஆளிய மனுஷன், நான் சிவலிங்கமாக பிடித்த உப்பே நீ ஊத்துன தண்ணுல கரையில்லையே, ஜெகன் மாதாவா இருக்கிற சீதை பிடித்த மண்ணு எப்படா கரையும் நீ ஊத்துற கங்கை தீர்த்தத்துல? அதே மாதிரி இங்க நமக்கு தான் அது மண்ணு, அவனுக்கு சிவலிங்கம். சிவலிங்கம் எப்படி கரையும்? நடந்த இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இதே மாதிரி கதை எங்க உஜ்ஜயினியில நடந்தது. சந்திரசேனன் அப்படின்னு ஒரு ராஜா, மகா பக்தி உடையவன், மகா காளேஸ்வர் மேலே, மகா அழகன், மகா வீரன். ஆனா அவனுக்கு குழந்தை இல்லை. என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தான். சுத்தி இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாம் கூட்டணி அமைத்தார்கள், இவனை எப்படியாவது போர்க்களத்தில் வெற்றி அப்படின்ட்டு உஜ்ஜயினியை பிடிக்கணும்னு. ஒரு நாள் அவர்கள் படையெடுத்து வரப்போகிறார்கள். அந்த ஊர்ல ஒரு ஆயர் சிறுவன், அவன் என்ன பண்ணுனா, ராஜா பண்ற பூஜையை ஒரு நாள் வேடிக்கை பார்த்தான். மகாகாளேஸ்வரர் கோயிலில் பால் நாள் அவர் அபிஷேகம் பண்ணிட்டே இருக்கார். அதை பார்த்துட்டே இருந்தான். இவன் இங்கே மாடு மேய்க்கிறானா, இந்த பைய பார்த்தான், பசுமாடு பாலை பொழிந்தது, நாமும் ஏன் அதே மாதிரி பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு மணலால் ஒரு லிங்கத்தை அமைத்து பசுமாட்டேந்து பாலை வாங்கி வாங்கி இவனும் அபிஷேகம், மந்திரமெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவன் பாட்டில் பாலை அபிஷேகம் பண்ணிட்டே இருந்தான். அம்மாகாரி பார்த்துட்டா, இது என்னடா இவன் நம்ம பயலுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா, வேகமாக ஓடி வந்து டேய் என்ன காரியம் பண்ற அப்படின்னா. அவன் அதை பற்றி கவனிக்கவே இல்லை. ஏன்? சிவமாக மாறிவிட்டான். அதுதான் சிவபிரேமி. அவன் பாட்டில் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். தன்னுடைய கால் எடுத்து ஓங்கி ஒரு உத விட்டான் அந்த பயலை. அவன் அப்படியே சுருண்டு விழுந்து மயக்கமானான். அந்த நேரத்தில் சிற்றரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து படையெடுத்து வருகிறார்கள்.
என்னாச்சு தெரியுமா? இன்னைக்கு பிரதோஷம். நந்தி தன்னுடைய மாட்டு படைகளால் அங்கிருந்து புறப்பட்டு எல்லா சிற்றரசர்களோடும் பொருதுவதற்கு போய் நின்னார். வருகிற மாடுகளை பார்த்தவுடனே பயந்து போன சிற்றரசர்கள் அப்படியே பின்வாங்கி ஓடிப்போனார். இதை அறிந்து சந்திரசேனன் அங்கு வந்து பார்த்தான். இந்த பையன் பிடித்திருக்கிற பூஜை, அவன் செஞ்ச காரியத்தை எல்லாம் பார்த்த உடனே, இன்று என்னை காப்பாற்றியவன் இந்த சிறுவன், ஆகையினால் இவனையே என் மகனாக இன்றிலிருந்து ஸ்வீகாரம் பண்ணிக்கிறேன்னு பண்ணினான். பின்னாளில் அவன் ராஜா. அவனுக்கு பேரு சந்திரசேகரன். அவன் என்ன பண்ணினா, தீர்த்த யாத்திரை புறப்பட்டான். எங்க வந்தான் தெரியுமா? திருச்செந்தூருக்கு வந்தான். திருச்செந்தூர்ல எப்பவும் சொல்லிவிடுறேன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நேர போய் கடல்ல ஸ்நானம் பண்ணாதீங்க. திருச்செந்தூருக்கு மட்டும் முதல்ல நாழிக்கிணத்துல ஸ்நானம் பண்ணிட்டு தான் கடல்ல ஸ்நானம் பண்ணணும். அந்த கடல்ல ஸ்நானம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் வேற எந்த தீர்த்தத்திலும் குளிக்கப்படாது. இது திருச்செந்தூருக்கு இருக்கிற சட்டம். அங்க வந்து ஸ்நானம் பண்ணி, பெருமாள் பக்தன் ஆயர் இல்லையா, ஆயர்களுக்கு தெய்வமே பெருமாள் தானே. அதனால என்ன பண்ணான், பெருமாள் மேல பக்தியோடு பெருமாள் கோவிந்தா கோவிந்தான்னு குளிச்சான். பெருமாள் அவனுக்கு காட்சி தந்தார். எங்க? திருச்செந்தூர்ல. பெருமாள் அப்படியே கண்குளிர பார்த்தான். பார்த்துட்டு என்ன பண்ணா, உனக்கு என்னடா வேணும்னார் பெருமாள். உன்னை பார்த்துட்டேன், இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது, நீ எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்னா. உடனே இறைவன் சிரித்து கொண்டு சொன்னான், உனக்கு இப்போ நான் பிறக்க முடியாது, ஆனால் உன்னுடைய எட்டாவது தலைமுறையில் உன்னுடைய குலத்தில் நான் குழந்தையாக வந்து பிறப்பேன் கிருஷ்ணனாக என்றார். கிருஷ்ணாவதாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னிதானத்தில் உறுதி செய்யப்பட்டது என்பதை இந்த கதை திருச்செந்தூர் தலபுராணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனாலதான் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள பெருமாள் நின்ற கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் நமக்கு காட்சி தருவார் தனி சன்னிதானத்திலே. இதை உணர்ந்தோமோ நாம்? இந்த வரலாறு யாராவது படிச்சோமோ? அதனால தான் முருகப்பெருமானை போய் திருச்செந்தூர்லே விரதம் இருந்து வணங்கினால் புத்திரப்பேறு கிடைக்கும் இந்த நம்பிக்கை நமக்கு. இவன் உடனே என்ன பண்ணுனா, அங்கே அம்மாவுக்கு கோபம் வந்தது, இங்கே அப்பனுக்கு கோபம், எச்சதத்தனுக்கு கோபம் வந்தது. ஓடி போய், டேய் விசார சர்மா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? அவருக்கு உலக விவரம்லாம் மறைஞ்சு போச்சு. பின்னாலே அல்லவா புலன்கள் செல்லுகிறது. காதால எதுவும் கேட்கல, கண்ணால எதுவும் பார்க்கல. எல்லோரும் விபூதி வாங்கிட்டு போயிடலாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம்.
அதனால என்ன செய்தான், தன்னை மறந்து அவன் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். துறவுன்னா அதுதான் பேரு துறவு. துறவுன்னா உறவுகளை துறப்பது, பொருளை துறப்பது, இதெல்லாம் கிடையாது. எது துறவு? தன்னை துறப்பது துறவு. என்னை நான் துறக்க வேண்டும், அந்த நிலையில் இருந்தார் அவர். பார்த்தான், என்ன பையன் எப்படி இருக்கானேன்னு. இப்படி திரும்பினா ஒரு குச்சி இருந்தது, ஓங்கி அடிச்சார். அடிக்க போனார் அவர். பாலை தட்டி விட்டார் அவர் தகப்பனார். இந்த பால் அப்படியே போய் அவன் காலில் பட்டுது. ஐயையோ, ஏதோ மாடோ அல்லது விலங்குகளோ பாலை தட்டி இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு கையில் இருக்கிற குச்சியை எடுத்து தன்னுடைய தகப்பனார் காலில் ஒரு போடு போட்டார். அது மழுவாக மாறி தகப்பனாருடைய கால்களை வெட்டி விட்டது. இறைவன் அப்படியே மண்ணிலிருந்து தோன்றி சொன்னான், எனக்காக உன் தகப்பனார் கால்களை வெட்டி விட்டாய், ஆகையினால் உனக்கு அடுத்த தாதை நான் தான், நான் தான் உனக்கு அப்பா. அதனால் என்னடா பயன்னா, நான் உடுப்பனவும் போட்டிருக்கிற மாலை எல்லாமே உனக்கு தந்தேன். என்னுடைய சொத்து அனைத்திற்கும் நீதான் லீகல் ஹேர், வாரிசு. முருகனும் பிள்ளையாரும் கிடையாது, நீ தான் அனைத்திற்கும் உரியவர். உனக்கு சண்டீசனுமாம் பதவியும் தந்தேன். அதனாலதான் அவருக்கு சண்டிகேஸ்வரர்னு பேர். சண்டிகேஸ்வரர்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஆளோட பேர் இல்லை, ஒரு பதவியின் பெயர், ஒரு பதவியோட பேரு. அந்த பதவியில் இருப்பவர் இந்த விசார சர்மர். இறைவனுடைய மாலைகளையும் இறைவன் உடுத்தி இருக்கிற உடைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மனிதர் அவர் ஒத்தருக்கு தான் உரியது. அதனால நீங்க போய் நூல் எடுத்து போடாதீங்க, நாம சிவபெருமான் இல்லை. அவற்றை போய் விபூதியை கொட்டாதீங்க, அவற்றை போய் கையை தட்டாதீங்க. அவர் தியானத்தில் இருக்கிறார். அவர் அவர் தியானத்தை கலைக்கப்படாது. என்ன செய்யணும்? அமைதியாக போய் நான் ஒரு தியானத்தில் என்ன சொல்லணும், நான் சிவன் கோயிலுக்கு, சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கேன், நீங்கள் தான் அதுக்கு சாட்சி, எனக்கு நீங்கள் சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு வந்துடணும். அப்படி திருவாய்ப்பாடி என்று ஒரு ஊர், அந்த ஊரிலே இவர் இந்த அருமையான காரியத்தை செய்தார். அதனாலே நாம சேய்ஞலூர் போகிற போது சேய்ஞலூரில் இருக்கிற ஆலயத்தையும் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவாப்பாடி மணல் லிங்கம் சமைத்த இடத்தையும் ரெண்டையும் நாம் தரிசிக்க வேண்டும். அண்டர் பிரான் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனுமாம் பதம் தந்தோம் என்றார். அதனால தான் உச்சிக்கால பூஜை முடிஞ்ச உடனே, அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச உடனே சிவப்பிரசாதத்தை சண்டிகேஸ்வரருக்கு கொண்டு போய் வைத்து நிவேதனம் செய்து வழிபடுவார். ஒவ்வொரு தை மாசமும் உத்திர நட்சத்திரம் சண்டிகேஸ்வரருக்குரிய நாள் அது. இந்த நாளை குறித்து வச்சுங்கோ. அன்னைக்கு போய் சண்டிகேஸ்வரருக்கு நீங்கள் வழிபாடு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சண்டிகேஸ்வரர்கிட்ட என்ன கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக அது நிறைவேறும். உடனே அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவார். சிவபெருமான் உடனே கவுண்டர் சைன் பண்ணி அனுப்பிச்சு விடுவார். அவ்வளவு பவர்ஃபுல் அது. ஆனால் பல இடங்களில் அந்த சண்டிகேஸ்வரர் இருட்டுக்குள்ளே இருப்பார், தீபம் கூட ஏற்றிருக்க மாட்டாங்க. அவ்வளவு அற்புதமான இடம் திருச்செய்ங்கலூர். அங்கே இருக்கக்கூடிய இறைவன், அந்த சிவாலயத்தில் இருக்கிற இறைவன் சிபி சக்கரவர்த்தியால் வணங்கப்பட்ட இறைவன். அது ரொம்ப முக்கியம். திருவாப்பாடி என்ற ஸ்தலத்திலே பால் உகந்த நாதர் என்று அவருக்கு பெயர். இந்த ரெண்டு கோவில்களையும் நாம் சென்று வழிபட வேண்டும். சண்டிகேஸ்வரரை வழிபடுகிற பலன் சிவபெருமானை வழிபடுகிற பலனை ஆயிரம் மடங்கு நமக்கு தரும். அந்த அற்புதமான வழிபாட்டை நாம் எல்லாம் முடிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு நாட்களும் இங்கே வந்திருந்து நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பித்தமைக்கு உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அத்துணை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். விழா குழுவினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ஆர் டிவியினருக்கும் ஒலிபெருக்கி அமைத்திருக்கிற மோகன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்கள் அத்துணை பேருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க பிரார்த்தித்து தீபாராதனை முடிந்தவுடனே எல்லோரும் விபூதி பிரசாதம் பெற்று செல்லுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசும் செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரணம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா.